Hi friends, welcome to T N P S C MathWizard. Babu ஒரு சேலையை இருபத்தி நான்கு நாட்களில் நெய்வார். ரமேஷ் பாபுவை விட நெய்வதில் இரு மடங்கு திறமைசாலி. இருவரும் இணைந்து நெய்தால் அந்த சேலையை எத்தனை நாட்களில் நெய்து முடிப்பார்கள்? பாபு வந்து இருபத்தி நாலு நாளில் முடிப்பாங்களாம். ரமேஷ் வந்து பாபுவை விட ரெண்டு மடங்கு திறமை அதிகம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ரமேஷ் வந்து பாபுவை விட ரெண்டு மடங்கு அதிகம்னு சொன்னதுனால நம்ம டூ is ஒன்னு எடுத்துக்கிறோம். இப்போ பாபு வந்து இருபத்தி நாலு நாளில் செய்வாங்க. இப்போ ரமேஷ் வந்து இருபத்தி நாலு டிவைடட் பை டூன்னு போடுறோம். அதாவது ரெண்டு மடங்கு அதிகமாக செய்வாங்களா? இப்போ டூ போட்டால் பன்னெண்டு பன்னெண்டு நாளில் அவர் முடிப்பார். இப்போ நம்ம ஏற்கனவே போடுற மாதிரி ஏ ப்ளஸ் பி அந்த இதை வச்சு one by twenty four plus one by டுவெல்லுன்னு நம்ம போடுவோம். இது வந்து எல்சிஎம் எடுத்தோன்னா டுவெண்ட்டி ஃபோர் கிடைக்கும். அப்போ one plus two divide by twenty four, அப்போ த்ரீ பை டுவெண்ட்டி ஃபோரு. இப்போ டுவெண்ட்டி ஃபோர் இது தலைகீழ நாட்கள்னால தலைகீழாக எழுதிக்கிறோம். டுவெண்ட்டி ஃபோர் பை த்ரீ வந்து எயிட் டேஸ். அப்போ இதோட ஆன்சர் வந்து எயிட்டு. இந்த மாதிரி நிறையா கொஷின் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.